அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தமிழரசு கட்சிகள் வந்து அவர்களுடைய கூட்டத்தை வந்து ஒழுங்கமைச்சிருக்கிறாங்க. இது சம்பந்தமாக அர்ச்சுனா வந்து தன்னுடைய கருத்தை வந்து தன்னுடைய சமூக வலைத்தளமாக இருக்கின்ற பஃப்ரால வெளியிட்டிருக்கிறார். அதாவது வந்து இதுவரை அர்ச்சுனாவுக்கு வந்து எந்த விதமான அழைப்புகளுமே வழங்கப்படவில்லை. இது சம்பந்தமாக நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். அதாவது வந்து தமிழரசு கட்சிகள் என்ற கூட்டத்துக்குள்ளே வந்து அர்ச்சுனாவை எடுத்துக்கொள்ளவில்லை, அல்லது அவரையும் வந்து தமிழர்களுக்கான தீர்வு திட்டம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளில் வந்து அர்ச்சுனாவை எடுத்துக்கொள்ளவில்லை அப்படின்ற விஷயத்தை வந்து நான் பல தடவைகள் பல வீடியோக்களை வந்து சொல்லியிருந்தேன். என்ன காரணம்னு சொன்னால், அர்ச்சுனாவை கூப்பிடுவதால் வந்து அவர்களுக்கு வந்து பல்வேறுபட்ட பிரச்சனைகள்னு சொன்னால், அர்ச்சுனா கேட்கின்ற கேள்விகளுக்கு எல்லாமே இவர்களுக்கு பதில் சொல்வதற்கு கஷ்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவர்கள் இவர்களை பொறுத்தவரையில் தமிழ் மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு நடவடிக்கையாகத்தான் இவ்வாறான செயற்திட்டங்களில் வந்து ஈடுபடுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட காலங்களுக்கு நாங்கள் தமிழர்களுக்கு நாங்கள் அது செய்கிறோம், இது செய்கிறோம், அப்படி செய்கிறோம், இப்படி செய்கிறோம், அந்த தீர்வு திட்டத்தை பெற்றுத் தருகிறோம், அரசாங்கத்திடம் வந்து இதை பெற்றுத் தருகிறோம்னு சொல்லிவிட்டு எதுவுமே பெற மாட்டார்கள். அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையை நகர்த்துவார்கள். அதற்காகவே இவர்களுடைய இந்த கூட்டங்களை வந்து டாக்டர் அர்ச்சுனாவை கூப்பிட மாட்டார்கள் அப்படின்றத வந்து நான் ஏற்கனவே நான் உங்களுக்கு பல வீடியோக்களை சொல்லியிருந்தேன். ஆனால் டாக்டர் அர்ச்சுனாவும் வந்து தன்னுடைய வீடியோவில் வந்து வெளியிட்டிருக்க என்னென்னு சொன்னால், தன்னை கூப்பிடாத பட்சத்தில் தனக்கு கூப்பிட்டால் போவேன், அது பிரச்சனை இல்லை, நீங்கள் தமிழ் தேசியத்துக்கு ஆதரவாக கேட்குறீங்கன்னு சொன்னால் அது சம்பந்தமாகவும் நான் தயாராக இருக்கிறேன், அல்லது வந்து நீங்கள் மக்களுக்கு என்ன தீர்வு பெறப்போகிறீர்களோ அல்லது தமிழ் மக்களுக்கு என்ன தீர்வோ நான் உங்களோட சேர்ந்து பயணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் அவருக்கு வந்து எந்த விதமான அழைப்புகளும் இதுவரை வழங்கப்படவில்லை அப்படின்றது வந்து உண்மையான விஷயம். அது ஒரு புறம் இருக்க, டாக்டர் அர்ச்சுனா வந்து அழைப்பு கொடுத்தாலும் அல்லது அவர்களை வந்து அவருக்கு வந்து தமிழரசு கட்சிகள் தாங்கள் எல்லாரும் சேர்ந்து கதைப்போம் வாங்கன்னு சொன்னாலும் இதுக்கு டாக்டர் அர்ச்சுனா போவாரோ அப்படின்றதும் வந்து கேள்விக்குறி. மற்றது வந்து இன்னொரு விஷயத்தை சொல்லியிருந்தார் டாக்டர் அர்ச்சுனா, நீங்கள் தமிழ் மக்களுக்காக நல்லது செய்கிறீர்கள் அப்படிங்கிற பட்சத்தில் அதனை வந்து நீங்கள் லைவ் வீடியோ, அதாவது வந்து ஊடகத்தினை கூப்பிட்டு நேரலையாக எதையுமே வந்து நீங்கள் உங்களுக்கு தெரிந்த சமூக ஊடகங்களையோ அல்லது வந்து உங்களுக்கு தெரிந்த ஏனைய ஊடகத்தினரையோ அழைத்து, அதாவது கட் பண்ணி கட் பண்ணி தேவையான விஷயங்களை மட்டுமே கட் பண்ணி எடிட் பண்ணி நீங்கள் மக்களுக்கு தெரியப்படுத்தாமல் உண்மையான விஷயங்களை நேரலையாக ப பகிர வேணும் அப்படின்றத சொல்லியிருந்தார். இந்த ஒரு காரணத்துக்காகவே டாக்டர் அர்ச்சுனாவை கூப்பிட மாட்டார்கள். ஏன்னு சொன்னால் அங்கே என்ன நடக்கிறது அப்படின்றத வந்து ஆனாவிலிருந்து அகைனம் வரைக்கும் டாக்டர் அர்ச்சுனா வந்து தெளிவாக மக்களிடம் வந்து கொண்டு போய் முன்வைப்பார். அதனால் தங்களுடைய உள்வீட்டு ரகசியங்கள் அல்லது தாங்கள் மக்களை ஏமாற்றுகின்ற விஷயங்கள் வெளியில் தெரிய வந்து விடும் என்பதற்காகவே டாக்டர் அர்ச்சுனாவை குறிப்பிட்ட அந்த மீட்டிங், அதாவது வந்து தமிழரசு கட்சிகளினுடைய கூட்டத்துக்கு வந்து கூப்பிட மாட்டார்கள் அப்படின்றது வந்து உண்மையில் ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதே மாதிரி டாக்டர் அர்ச்சுனா இன்னொரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கார். இந்த பாரா அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் தனக்கு வந்து வெற்றியை தந்தது போல மாகாண சபை தேர்தலில் வந்து நீங்கள் தமிழ் மக்கள் எனக்கு ஆதரவு வழங்குகின்ற பட்சத்தில் கொழும்பு நகரம் எப்படி ஒரு சுத்தமான நகரமாக இருக்கிறதோ அல்ல தென்பகுதி நகரங்கள் எப்படி சுத்தமான நகரங்களாக இருக்கிறதோ அதே போல் யாழ் நகரமும் வந்து நான் நல்லதொரு சுத்தமான அழகான நகரமாக்கி காட்டுவேன் அப்படின்றது மட்டும் இல்லாமல் வீதிகளில் வந்து வெத்தலை சப்பிவிட்டு துப்புவர்கள் மீது, அது மட்டும் இல்லாமல் வீதிகள் மீது குப்பை போடுபவர்கள் அல்லது வந்து வீதிகளை அழுக்காக்குபவர்கள் அல்லது அசுத்தமாக்குபவர்கள் மீது நான் உடனடியாகவே வழக்கு தாக்கல் செய்வேன். அவர்களை வழக்கு தாக்கல் செய்து யாழ் நகரத்தை வந்து துப்புரவாகவும் அழகாகவும் வச்சிருப்பேன் அப்படின்றது மட்டும் இல்லாமல் பிரதேச சபை தேர்தலில் வந்து தனக்கு வந்து வாக்களித்து தன்னுடைய கட்சி வெல்லும் பட்சத்தில், அது தன்னுடைய கட்சி உறுப்பினர்கள் பிரதேச சபையில் வந்து வெல்லுகின்ற பட்சத்தில் ஒவ்வொரு வீடு வீடாக சென்று எப்படி ஒவ்வொரு மக்களினுடைய பிரச்சனைகளை நேரடியாக கண்காணித்து எல்லாவற்றையுமே வந்து ஒரு தூய்மையான யாழ்ப்பாணமாக, தூய்மையான வடக்காக நான் மாற்றுவேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது எவ்வளவுக்கு எவ்வளவு சாத்திய கூறாகும் அப்படின்றத வந்து நான் பொறுத்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் இன்னொரு விஷயம் வந்து தமிழரசு கட்சிகள் எல்லாமே வந்து டாக்டர் அர்ச்சுனாவை பார்த்து பயந்து கொண்டே இருக்கிறார்கள் அப்படின்றது வந்து ஒரு கவலைக்குரிய விஷயமாக இருக்கிறதா அல்லது வந்து இதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. என்னென்னு சொன்னால் நான் ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் சொல்லியிருக்கிறேன். பாராளுமன்றத்தில் ஒரு பிரச்சனை நடக்கின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனாவுக்காக எந்த ஒரு தமிழரசு கட்சிகளுமோ அல்லது தமிழரசு எம்பிக்களுமே வந்து ஆதரவு கொடுக்கவில்லை. இது சம்பந்தமாக டாக்டர் அர்ச்சுனாவும் தன்னுடைய அந்த பஃப்ரா, அதாவது அவருடைய வலையொலியில் வந்து அந்த கருத்தை வந்து பகிர்ந்துக்கிறார். என்ன காரணம்னு சொன்னால், தான் என்ன பிரச்சனைப்படுகின்ற பொழுதும் தனக்கு வந்து எவருமே ஆதரவு தருவதில்லை அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில் மக்களினுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக குறிப்பிட்ட எதிர்க்கட்சி தலைவரினுடைய அந்த அவர்களிடம் நேரம் கேட்கின்ற பொழுது குறிப்பிட்ட எதிர்க்கட்சி தலைவர் அதுக்கான நேரத்தை வழங்காமை சம்பந்தமாகவும் எதிர்வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி, அதாவது ரெண்டாவது வாரம் நடக்க இருக்கின்ற இந்த பாராளுமன்ற கூட்டத்தில் வந்து அது சம்பந்தமான பேச்சுக்கள் அல்லது வந்து அது சம்பந்தமான விசாரணைகள் இடம்பெற்று அதுக்கப்புறமாக என்ன நடைபெ நடைபெறும் அல்லது என்ன முடிவெடுக்கப்படும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாரு. ஆனால் சஜித் அவர்களிடம் வந்து அவர்கள் தருகின்ற நேரத்தில் தான் டாக்டர் அர்ச்சுனா பேச முடியும், அல்ல நேரம் கேட்டு தான் பேச வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. இந்த வேளையில் டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருக்கார் வந்து அவர்கள் எனக்கு நேரம் ஒதுக்க வேணுமே ஒழிய நான் அவர்களிடம் வந்து எனக்கு இந்த அவர்கள் தருகிற நேரத்தில் வந்து நான் நேர பேச முடியாது, எனக்கான நேரத்தை ஒதுக்கி தர வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கார். பார்க்கலாம், இதுவும் வந்து வார வாரம் இல்லை, அடுத்த வாரம் வந்து பாராளுமன்றம் ஒன்று கூடுகின்ற பொழுது இதுக்கான தீர்வு என்ன அப்படின்றதை வந்து நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இதுக்காக தீர்வு இருக்கிறதா இல்லையா, அல்லது வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து எதிர்கட்சியிலிருந்து ஆளுங்கட்சிக்கு மாறுகிறாரா, அப்படி பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனால் இன்னொரு விஷயத்தை இந்த இடத்துல வந்து நான் சொல்லி விட்டு நகரலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது டாக்டர் அர்ச்சுனா எதிர்கட்சியிடமிருந்து இப்படி கஷ்டப்பட்டு ஒரு பிரச்சனையை தீ தீர்ப்பதற்கு போ போராடுவதை விட பேசாமல் ஆளுங்கட்சியோடு சேர்ந்து நூற்றி ஐம்பத்தொன்பதாவது ஐம்பத்தொன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்ற பொழுது நூற்றி அறுபதாவது பாராளுமன்ற உறுப்பினராக சேர்ந்தார்னு சொன்னால் அங்கேயாவது இருந்து மக்களுக்கான தேவையை பூர்த்தி செய்யலாம் அப்படின்றது வந்து எங்களுடைய என்னுடைய கருத்தாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால் மக்களுக்கான தேவையை பூர்த்தி செய்வதற்கு எதிர்கட்சியில் இருந்து கொண்டு மக்களுடைய குரலாக ஒலித்து கொண்டிருப்பதை விட ஆளுங்கட்சியினோடு இருக்கின்ற பொழுது அவர்கள் பேசுவதற்கான நேரத்தையும் கொடுப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் அவர்களோடு சேர்ந்து பயணிக்கின்ற பொழுது மக்களுக்கான நல்ல ஒரு தீர்வுகளை அல்லது மக்களுக்கு தேவையான பிரச்சனைகளை பாராளுமன்றத்தில் பேசி அதற்கான ஒரு தீர்வை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகளும் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. ஆனால் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய தனிப்பட்ட முடிவுதான் இதில் முடிவாக இருக்கும். நாங்கள் ஆயிரம் பேர் ஆயிரம் கருத்து சொல்லலாம், ஆனால் முடிவெடுப்பது என்பதோ அவராகத்தான் இருக்கும். அதே போல் இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த மோட்டு சிங்களவர்கள் அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் சொல்வார்கள். அதே மாதிரி தான் டாக்டர் அர்ச்சுனா வந்து ஒரு இடத்துல வந்து வாகனத்தை நிறுத்தி அது வந்து அதனுடைய அதாவது வந்து ஆயில் மாற்றியதுக்கு அப்புறமா அந்த வாகனத்தை வெளியில் எடுக்க வேணும். அந்த இடத்துல வந்து டாக்டர் அர்ச்சுனாவோட ஒரு முரண்பட்ட ஒரு வீடியோ ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சொன்னால் வெளியாகி கொண்டிருக்க சமூக வலைத்தளங்களில் இதில் பல்வேறு விதமாக பல்வேறு கருத்துக்கள் பகிரப்பட்டாலும் டாக்டர் அர்ச்சுனா வந்து அதனை வந்து சொல்லியிருக்கார். என்ன காரணம் என்று சொன்னால், தன்னுடைய வாகனத்துக்கு வந்து தான் வந்து குறிப்பிட்ட கராய்ச்சி ஒன்றில் திருத்தும் இடத்துல வந்து ஆயில் மாற்றியதுக்கு அப்புறமாக அதை வந்து வாகனத்தை வந்து வெளியில் எடுக்க வேணும். அதுக்கு முன்புறமாக இன்னொருவர் வந்து வாகனத்தை கொண்டு வந்து விட்டு விட்டு தன்னை வந்து பின்புறமாக வாகனத்தை எடுத்து கைவே அதாவது வந்து பெரும் வீதியை வந்து தடை செய்து அதுக்குள்ளால வந்து தங்களை வந்து விடணும் அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது தான் அதுக்கு மறுப்பு தெரிவித்ததாகவும், மறுப்பு தெரிவிக்கின்ற பொழுது அவரை வந்து இவர் வந்து அந்த சஜித்தினுடைய கட்சியில் எதிர்கட்சி தலைவர் நாசத்தில் இருந்த இவர் தான் அப்படின்னு சொல்லி அங்கேயும் வந்து அவர்கள் அந்த அரசியலை பேசுகின்ற நிலைமை உருவாகியதையும் வந்து சொல்லியிருந்தார். மேலே அந்த இடத்துல வந்து டாக்டர் அர்ச்சுனா தெளிவாக சொல்லியிருக்கார், நீங்கள் வீடியோ பார்ப்பவர்கள் தெரியும், நீங்கள் கொஞ்சம் எடுத்து விடு நான் எடுக்கிறேன்னு சொல்லி பொறுமையாக தான் போகிறார். ஆனால் சிங்களவர்கள் வந்து தங்களுடைய அந்த எதிர்கட்சி சிங்கள அந்த என்னன்னு சொல்கிறது அவர்களுடைய இனவாதம் அதை வந்து அந்த இதை தூண்டுகின்ற வகையில் நீங்கள் வேணுமெண்டா கார் ஏடு, நீ எம்பியாக இருந்தால் என்ன பெரிய ஆளா, அதா இதான்னு சொல்லி கதைக்கின்ற விஷயம் வந்து சமூக வலைத்தளங்களில் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எது அப்படியாக இருந்தாலும் அந்த இடத்துல வந்து டாக்டர் அர்ச்சுனா தன் முன்வைத்த காலை பின்வாங்காமல் இருக்கின்ற பொழுது அங்கே இருந்த அந்த வாகன திருத்து நிலையத்தினுடைய ஊழியர்கள் அதனை அந்த பிரச்சனையை வந்து சரி செய்து டாக்டர் அர்ச்சுனாவை வெளியில் விடுகின்றதை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இது உண்மையில வந்து இந்த இப்படியான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கவலைக்குரிய ஒரு விஷயமாகும். என்னன்னு சொன்னால் எங்கே போனாலுமே வந்து தமிழர்களுக்குரிய அந்த பெரும்பான்மை இல்லாத பட்சத்தில் வந்து அல்ல தமிழர்கள் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள்லாம் இருக்கிறார்கள். இவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்றால் என்ன கொம்பா அப்படின்ற மாதிரி தான் சிங்களவர்களை பொறுத்தவரையில் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இப்போ டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரை அவருக்கு பாதுகாப்பு ஊழியர்கள் அதாவது வந்து போலீசார் இல்லை. ஆனால் அவருக்கும் அதுக்கான விளக்கத்தை சொல்கிறார் என்னன்னு சொன்னால், பாதுகாப்பு ஊழியர்களை வைத்திருக்கின்ற பட்சத்தில் அவர்கள் சாப்பாட்டில் இருந்து அது மட்டும் இல்லாமல் அவர்கள் தங்குமிட வசதி இருந்து எல்லாமே ஒழுங்கு செய்து கொடுக்க வேண்டும். அப்படி செய்து கொடுப்பது மட்டும் இல்லாமல் தன்னுடைய பயணிக்கின்ற பொழுது தன்னுடைய சொந்த வாகனத்திலே கூட்டிக் கொண்டு போகணும். இப்படி பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருக்குது. அதனால் வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் எவருக்குமே வந்து இங்கே தனி வாகனமோ இல்லை தனி பாதுகாப்பு ஊழியர்களோ வந்து ஒழுங்கமைத்து கொடுக்கவில்லை அப்படின்ற விஷயத்தையும் வந்து சொல்லியிருந்தார். ஆனால் ஒழுங்கமைக்கின்ற பட்சத்தில் இவ்வாறான பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள வேண்டும் என்பது டாக்டர் அர்ச்சுனாவுடைய கருத்தாக இருக்குது. ஆனால் இப்படியான நேரங்களில் பாதுகாப்பு ஊழியர்கள் இருப்பதும் ஓரளவுக்கு நல்லம் அப்படின்றது வந்து என்னுடைய கருத்து. என்னென்னு சொன்னால் தொடர்ச்சியாக சிங்களர்களோடு முரண்பட்டு கொண்டிருப்பது அப்படின்றது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். என்ன சிங்களரோடு முரண்படுவது பிரச்சனை இல்லை. ஆனால் அவர்கள் தேவையில்லாமல் விதண்டாவாத பிரச்சனைகளை போகின்ற பொழுது நாங்கள் ஏதாவது அந்த இடத்துல பிரச்சனை வந்தால் அது இன்னும் பெருசாகுவதற்கு முன்பதாக நம்ம பாதுகாப்பு ஊழியர்களோடு இருக்கின்ற பட்சத்தில் இவரை பாதுகாப்பதற்கு இல்லை டாக்டர் அர்ச்சுனாவை பாதுகாப்பதற்கு குறிப்பிட்ட பாதுகாப்பு ஊழியர்கள் அங்கே தங்களுடைய வேலைகளை செய்கின்ற பொழுது நிச்சயமாக அதிலிருந்து பாதுகாக்கப்படுவேன்னு சொன்னால் நாங்கள் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து நாளைக்கு ஏதாவது ஒன்று நடக்கின்ற பட்சத்தில் அவரை இழப்பதற்கோ அல்லது வந்து அது சம்பந்தமாக பிரச்சனைகள் வந்து அவருக்கு இன்னும் வழக்குகள் வருவதற்கோ வந்து விரும்பவில்லை. இருக்கிற வழக்குகள் போதும். அதனால் இவற்றில் வந்து கவனத்தில் கொள்வாரா டாக்டர் அர்ச்சுனா அப்படின்றது வந்து பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய பாதுகாப்பு முக்கியம். ஆனால் நீங்கள் புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற பலர் வந்து இதனை வந்து டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருப்பார்கள். ஏன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய பாதுகாப்பு முக்கியமாக இருக்கிறது. இன்றைய காலத்தில் வந்து தமிழ் மக்களினுடைய தமிழ் கட்சிகள் யாருமே செய்யாத பல வேலைகளை வந்து டாக்டர் அர்ச்சுனா செய்து கொண்டிருக்கிறார். அதனால் இவ்வாறான நேரங்களில் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய பாதுகாப்பு முக்கியம் அப்படி என்று சொல்லப்படுகிறது. அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம் இருக்கிறது. டிசிசி மீட்டிங், யாழ்ப்பாணத்தினுடைய டிசிசி மீட்டிங்கில் வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து சொல்லியிருந்த ஒரு விஷயத்தை, அதாவது வந்து இந்த காரை நகருக்கு போகின்ற வீதி வந்து இதுவரை திருத்தப்படாமல் இருக்கிறது. ஆனால் ஸ்ரீதரன் வீட்டு வாசலுக்கு போகின்ற வரைக்குமான வீதி காப்பெட் போடப்பட்டிருக்கின்றது அப்படின்ற விஷயத்தை சொல்லியிருந்தார். அதனால் அங்கே டிசிசி மீட்டிங்கில் வந்து ஒரு சலசலப்பு இருந்திருந்தது. ஆனால் அங்கே அந்த யாழ்ப்பாண டிசிசி மீட்டிங்கில் வந்து அதுக்கான வீதி ஒழுங்கமைப்பு குழுவோ அல்லது வந்து யாரும் அதுக்கான கருத்துக்களை சொல்லவில்லை. ஆனால் அண்மையில் வந்து ஒரு வீடியோ வந்து சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டு கொண்டிருக்கிறது. என்னென்னு சொன்னால் காரை நகருக்கு போகின்ற வீதி வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக கார்பெட் வீதி போடப்படுகிறது. இந்த வேளையில் வந்து டாக்டர் அர்ச்சுனா ஒரு மீட்டிங்குக்கு போன இடத்துல வந்து இவ்வளவு மாற்றங்கள் இடம்பெறுகிறது அப்படின்ற பொழுது இன்னும் அத் அடுத்தடுத்த டிசிசி மீட்டிங்குகளுக்கு போகின்ற பொழுது நிச்சயமாக இன்னும் பல்வேறுபட்ட மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்ற விஷயத்தையும் இந்த வழியில் சொல்லிக்கொண்டு, அதே மாதிரி யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய என்பு முறிவு பகுதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இடம் மாற்றப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் புதிய கட்டிடம் ஒன்றுக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. அது சம்பந்தமான செய்திகளும் இருக்கிறது. அந்த செய்தியை உங்களோட ப பகிர்ந்து கொண்டு இந்த வீடியோவை முடிக்கலாம் அப்படின்னு யோசிக்கின்றேன். அதாவது வந்து டிசி இந்த டாக்டர் அர்ச்சுனா வந்து டிசிசி மீட்டிங்கில் வந்து நிறைய விஷயங்கள் கதைச்சிருந்தாலும் டாக்டர் அர்ச்சுனா கதைச்சதுக்கு அப்புறமாகத்தான் நிறைய விடயங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மா டிசிசி மீட்டிங்கு பிறகு மாற்றங்கள் வந்திருக்கிறது. அதே மாதிரி தான் இந்த எங்களுடைய யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய வைத்திய அதிகாரியிடம் வந்து பல்வேறுபட்ட கேள்விகள் கேட்டதுக்கு அப்புறமாக இந்த கட்டிடங்கள் வந்து மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய என்பு முறிவு விடுதி வந்து பார்த்தீங்கன்னா வார்டு பதினாலு மற்றும் பதினேழு கட்டிட தொகுதிகள் வந்து நுழைவாயில் ஆறுக்கு முன்புறமாக முந்தி செயற்பட்டு வந்ததாகவும், இதனுடைய சிகிச்சை விடுதிகள் தற்பொழுது நவீன வசதிகளுடன் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு கட்டட தொகுதியில் மூன்றாம் மாடிக்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும், இந்த புதிய விடுதிக்குள் வந்து நோயாளிகளுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் வழங்கப்பட்டுள்ளதால் அவர்கள் மிகவும் இலகுவாக சிகிச்சை பெற முடியும் என்றும், மற்றும் எலும்பு முறிவு நோயாளிகளை பார்க்க பார்வையிட வருவோர் வைத்தியசாலை நுழைவாயில் ரெண் இலக்கம் ரெண்டு என குறிப்பிடப்பட்ட வழியூடாக வைத்தியசாலைக்குள் நுழைய முடியும் எனவும், விபத்து மற்றும் அவசர சிகிச்சை கட்டட தொகுதியின் வலதுபுறம் அமைந்துள்ள மின் தூக்கி அதாவது மூவிங் லிஃப்ட் அதனூடாக மேலே சென்று அவர் குறிப்பிட்ட விடுதியில் உள்ள நோயாளிகளை பார்வையிடலாம் எனவும் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் வந்து எல்லாமே எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய இந்த டிசிசி மீட்டிங்கில் போய் கேட்ட கேள்விகளுக்கு அப்புறமாகத்தான் இவ்வாறான விஷயங்கள் இடம்பெற்றிருக்கிறது. தயவு செய்து இனி வருகின்ற காலங்களும் இவ்வாறான விஷயங்கள் நல்ல விஷயங்கள் டாக்டர் அர்ச்சுனாவால் நடைபெறும் அப்படின்றத வந்து நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.